நீலகிரி மாவட்டத்தில் இரவு நேரம் பலத்த மழை. குன்னூர் அருகே உழவர் சந்தை பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டு அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரின் மீது மண் மூடியது. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் கடந்த சில நாட்களாக பனிப்பொழிவு வந்த நிலையில் நேற்று இரவு முதல் இன்று காலை வரை உதகை, குன்னூர், கோத்தகிரியில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் பெய்தது. குன்னூரில் 21 சென்டிமீட்டர் மழை பதிவான நிலையில் இங்குள்ள உழவர் சந்தை பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரின் மீது மண் சரிவு ஏற்பட்டது. இதனால் கார் சேற்றில் மாட்டிக்கொண்டது. மாவட்டத்தில் சில இடங்களில் மழைக்கு பதில் பனி மூட்டம் அதிகமாக காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் சிரமமடைந்தனர்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.